வணக்கம். தீபாவளி திருநாளில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அமர்க்களமாகவும் அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உங்கள் குடும்பத்தினர், பிள்ளைகள், பெரியோர், பெற்றோர் அனைவரையும் இணைத்து இந்த மகிழ்ச்சி திருநாளை நீங்கள் கொண்டாட வேண்டும். தீபாவளி திருநாள் ஒரு வெற்றி மகிழ்ச்சி திருநாளாக அமைகின்றது. அது புராண கதையை மட்டும் கொண்டதாக இருத்தல் கூடாது. இந்த வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற சவால்களை வெற்றி பெறுகின்ற பொழுது மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அந்த வெற்றியை நாங்கள் எப்படி திட்டமிட்டு அடைகின்றோம் என்பதில் அந்த மகிழ்ச்சி வருகின்றது. உதைபந்தாட்டத்திற்கு செல்லுகின்றோம், சிறப்பாக விளையாடி வெற்றியை பெறுகின்ற பொழுது வெற்றி மகிழ்ச்சி வருகின்றது. பொழுதும் வெற்றி நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த வாழ்க்கையை எல்லா நேரமும் வெற்றியாக வைத்திருந்து எல்லா நாளையும் தீபாவளியாக உள்ளத்தில் தீபத்தை ஏற்படுத்தி ஒளி பொருந்திய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன்.